வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
அஷ்ட புஷ்பங்கள். அஷ்ட புஷ்பங்கள் தெரியுமா? அவை எருக்கு, புன்னை, செண்பகம், பாதிரி, நந்தியாவட்டை, அரளி, நீலோத்பவம், தாமரை. வெள்ளெருக்கு பட்டையை நூலாக விளக்குதிரிக்கு பயன்படுத்தினர் தமிழர். வெள்ளெருக்கு வேரில் செய்யலாம் விநாயகர் வழிபாடு. வெள்ளெருக்கு வேரில் பூஜைக்கு மணிமாலைகள் செய்தால் செல்வ வளம் கொழிக்கும். பக்தி இலக்கியத்தில் எருக்கை போற்றிய பாடல்கள் வழிபாட்டுக்கு என உள்ளது. எருக்கத்தம்புலியூரில் எருக்கு தான் ஸ்தல மரம் போதுமா? எருக்கு ஒதுக்கப்பட வேண்டியது அல்ல, எடுத்து வழிபட வேண்டியது.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.